இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டு கொஸ்டினை என்கிட்ட வந்து அடிக்கடி கேட்டுட்டே இருக்கிறீங்க. அந்த ரெண்டு கொஸ்டினுக்கான பதிலை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அந்த ரெண்டு கொஸ்டின் என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். என்ன ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன அப்படின்னா, நான் வந்து தினம் தினம் வந்து சேலரி வாங்குறோம், அவங்க வந்து எப்படி சேமிக்க முடியும் அப்படின்னு ஒரு கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின் வந்து, நாங்கள் வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கான சேமிப்பை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்குமே பதில் வந்து ஒன்றா தான் இருக்க போகுது. எப்படி ரெண்டுக்குமான பதில் வந்து ஒன்றா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு யோசனையாக இருக்கா? வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா, ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. உங்கள் எல்லாரோட மோட்டிவேஷன் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்
வந்து நம்ம டெய்லி சம்பளம் வாங்குறவங்கள பற்றி பார்க்கலாம். டெய்லி சம்பளமாக இருந்தாலுமேவும் வாரத்துக்கு ஒரு நாள் தான் சம்பளம் தருவாங்க அப்படி தானே? இந்த மாதிரி தான் நான் வந்து பார்த்துருக்கிறேன். எனக்குமேவும் அது சம்மந்தமாக வந்து நிறைய ஐடியாஸ் வந்து இருக்குது. என்ன அப்படின்னா, என்னோட அப்பா வந்து பவர் லூம்ஸ் தான் வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தினம் தினம் எவ்வளோ வேலை பார்க்காங்களோ அதுதான் அவங்களுக்கான சம்பளம். ஆனால் வாரத்துக்கு ஒரு நாள் தான் நாங்கள் வந்து சம்பளம் கொடுப்போம். இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். டெய்லி டெய்லி இப்போல்லாம் யாரும் சம்பளம் கொடுக்குற மாதிரி எனக்கு தெரில. அப்போது வாரத்துக்கு ஒரு நாள் தான் சம்பளம் வந்து நம்மளுக்கு கிடைக்க போகுது. அப்படி வந்து வார வாரம் வந்து நம்மளோட சேலரி வந்து வருது இல்லையா? நான் வந்து ரெகுலராகவே நான் உங்களுக்கு என்னோட எக்ஸ்பென்சஸை ஷேர் பண்ணுறதுக்கு இதுவுமே ஒரு ரீசன். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, வாரத்துக்கு எனக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு தான் அதுக்கு தேவையான திங்ஸை மட்டும் நான் வாங்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி உங்களோட செலவுகளை வாரத்தில் ஒரு நாள் மட்டும் வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிற நாளைக்கு உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு தான் வேலை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கான எக்ஸ்பென்சஸ் மட்டும்தான் இருக்கும். அது போக மந்த்லி கமிட்மெண்ட் இப்படின்னு தான் இருக்க போகுது. அப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பிரிக்கணும். மாதம் மாதம் வந்து நீங்கள் பே பண்ண வேண்டியது என்னென்னலாம் இருக்குது, வார வாரம் வந்து நம்ம வீட்டு செலவை பார்த்துக்கலாம், டெய்லி செலவு அப்படின்னு சொல்லி என்ன இருக்குது இப்படின்னு சொல்லி இந்த மூணு விஷயங்களையுமே ஃபஸ்ட்டு பிரிச்சுருங்க. இப்படி பிரிச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு வந்து எழுநூறுபா சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கலாமே. அந்த எழுநூறுபாவில் நூறுரூபாயை எடுத்து தனியாக வச்சுருங்க. அறுநூறுபா தான் அவங்க சம்பளமாக நினச்சிக்கோங்க. அந்த அறுநூறுபாவில் எப்படி வந்து உங்களோட கமிட்மெண்ட்டை ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்றது தான் இந்த இடத்துல இருக்குது. வார ஒரு நாளைக்கு அறநூறுபா அப்படின்னா வாரத்துக்கு ஏழாவது நாள் வந்து லீவ் விட்டுருவாங்க. ஆறு நாளைக்கு தான் நம்ம வந்து கணக்கு பார்க்க போகிறோம். ஆறு நாளைக்கு நம்ம கணக்கு பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரத்தி அறநூறுபா வந்து நம்மளுக்கு இன்கமாக கிடச்சிருக்கும். இந்த மூணாயிரத்தி அறநூறுபா நான் வந்து நூறுரூபாயை எடுத்துட்டு பேலன்ஸ் இருக்கிறதுக்கு தான் இப்போ வந்து நான் கால்குலேஷன் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த மூணாயிரத்தி அறநூறுபா இருக்கு இல்லையா, இந்த மூணாயிரத்தி அறநூறுபாவில் இந்த வாரத்துக்கு என்னென்ன செலவு, ஒரு ஆயிரம் ரூபாய் தான் வீட்டு செலவுக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கணும். இந்த ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ண போகிறீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு லிஸ்ட் அவுட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அந்த ஆயிரம் ரூபாயில் என்னென்ன வாங்க முடியுமோ அதை வந்து வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு வாரத்துக்கும் ஆயிரம் ரூபாய் நான் சொல்கிறது. இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வீட்டு செலவு வந்து ஈஸியாக உங்களால் பண்ணிக்க முடியும். இது போக பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? ரெண்டாயிரத்தி அறநூறுபா இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி அறநூறுபாயில் அறநூறுபா வந்து ஒவ்வொரு நாளும் எக்ஸ்பென்சஸ்க்கு அப்படின்னு சொல்லி பிரித்து வச்சுக்கோங்க. மிச்சம் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து மந்த்லி கமிட்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி பிரிக்கிறீங்க இல்லையா? இந்த ரெண்டாயிரம் ரூபாயை வச்சு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கமிட்மெண்ட்டை வந்து பார்த்துக்கிற மாதிரி உங்களுக்கான பிளானை வந்து செட் பண்ணுங்க. அந்த பிளானுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் அந்த கமிட்மெண்ட் இருக்கணும். இல்லை அப்படின்னா ரெண்டு வாரம் சேர்த்து அந்த நாலாயிரம் ரூபாய்க்கான அமௌண்ட்டை வந்து பார்த்துக்கோங்க. இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சொல்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் நம்ம ட்ரையல் பண்ணி ட்ரையல் பண்ணி பார்க்கும்போது தான் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்க கிடைக்க தான் ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம அக்யூரேட்டாக பண்ண ஆரம்பிப்போம். இது இதுதான் வந்து நம்ம டெய்லி சேலரி வாங்குறவங்களால பண்ண முடியும் அப்படின்றத நான் உங்ககிட்ட வந்து இப்போ ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதே இது பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு நாள் வந்து இன்கம் வந்து டிஃப்ரெண்ட் ஆக தான் செய்யும். அந்த டிஃப்ரென்ஸ் ஆகிற இன்கம்ல பர்டிகுலராக உங்கள் வீட்டுக்கு உங்களுக்கு நீங்கள் சேலரி கொடுக்குறதா நினச்சி இப்போ உங்கள் கடைக்கு வந்தாங்க அப்படின்னா ஒரு இரநூறுபா கொடுக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த இரநூறுபாயை வந்து நீங்கள் வீட்டு செலவு மொத்தமேவும் பார்த்துக்கணும். இரநூறுபாயை தனியாக எடுத்து வைக்கிற மாதிரி உங்களோட சேவிங்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட இன்கம்க்கு தகுந்த மாதிரி இரநூறுபாயா இருக்கலாம், இல்லை ஐநூறுபாயா இருக்கலாம். அதை தனியாக சேவிங்ஸ் சொல்லிட்டு செப்பரேட்டாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயமுமே பண்ணுவீங்க. பல்காக வந்து அமௌண்ட் வாங்கிட்டு வார வாரம் வந்து அமௌண்ட் கட்டுற மாதிரி வந்து வச்சுக்குவீங்க. பத்தாயிரம் வாங்கினா பதினொன்றாயிரம் கட்டணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இது வந்து வட்டிக்கு விட்டு வாங்குறது தான் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை கூட நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். அதை வந்து நீங்கள் ப பண்ணீங்க அப்படின்னா டெய்லியுமேவும் அவங்களுக்கு நீங்கள் அமௌண்ட் கொடுத்துருவீங்க. நீங்கள் வந்து பல்காக அமௌண்ட் வாங்கும்போது ஒரு ப ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் வந்து மாற்றிடணும். இந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே நீங்கள் அந்த பணத்தை வந்து கொடுத்து முடிக்கிற மாதிரி வச்சுக்கணும். அவங்க ஒரு டார்கெட் வச்சுருப்பாங்க, ஆனால் அந்த டார்கெட் மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு டார்கெட் இருக்கணும். அந்த டார்கெட்டுக்குள்ளே நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமேவும் நல்ல ஈஸியாக இருக்கும். இந்த ரெண்டு எக்ஸாம்பிளுக்குமேவும் இப்போ நான் வந்து தின சம்பளம் வாங்குறவங்க சொன்னேன், பிஸ்னஸ் பண்ணுறவங்க சொன்னேன் இல்லையா? இவங்க ரெண்டு பேருக்குமான செப்ரேட் செப்ரேட் ஒரு ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி எவ்வளோ இன்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் இமேஜினேஷன் பண்ணி ஒரு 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 பிளான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அப்படி பிளான் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு இன்னுமேவும் நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கும். இப்போ காமனாக இப்படி பண்ணுங்க அப்படின்னு மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்த டயத்தில் எப்படி பண்ணினேன் அப்படின்னா ஒரு பர்டிகுலராக ஒரு ஐட்டமை வந்து வச்சுக்குவேன். அந்த ஐட்டமில் வர்ற அமௌண்ட் எதுவாக இருந்தாலும் அது என்னோட சேவிங்ஸ்க்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி அப்படி பண்ணதுனால மட்டும்தான் என்னோட கடன் நான் பிஸ்னஸ்க்காக வாங்கியிருந்தேன் இல்லையா, அதை என்னால் சீக்கிரமாக அடைச்சிட்டு ஓரளவு லாபம் பார்க்க முடிஞ்சிச்சு. என்னோட பிஸ்னஸ் ட்ராப் ஆனதுக்கு ஒரே ரீசன் தான், ஆதி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற நேரத்தில் என்னால் சுத்தமாக வந்து எதுவுமே பண்ண முடியலை. பாப்பாவுக்கு வந்து நான் அவ்வளோ எ எதுவுமே இப்போ வாமிட்டிங் அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, பாப்பாவுக்கு எந்த விதமான சிம்டம்ஸுமே கிடையாது. ஆனால் ஆதிக்கு என்னால் சாப்பிட முடியாது, வாமிட்டிங் அதிகமாக இருந்துச்சு, எல்லாமேவும் அவனுக்கு வந்து இருந்தது. அதனால் என்னால் தொடர்ந்து கடைக்கு போக முடியல. என்னோட பிஸ்னஸ் வந்து ட்ராப் ஆகுற சுச்சுவேஷன் வந்து வந்துருச்சு. இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லி கடையுமேவும் சும்மா நாங்கள் ரெண்ட் கொடுத்து வச்சுட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறமும் கடையை கடை எதுக்காக க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா, ஓனர் வந்து நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன், நீங்கள் சும்மா தானே வச்சுருக்குறீங்க, என்னோடய ஷாப் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கும்போது வேறு வழி இல்லாமல் தான் கொடுத்துட்டு வந்தோம். இல்லாட்டி இப்போ கூட நம்மளோட ஷாப் வந்து ரன் ஆகிக்கிட்டு தான் இருந்திருக்கும். அது வந்து அவ்வளோ எனக்கு நிறைய மாற்றத்தை கொடுத்த ஒரு இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா நிறையா தமிழ் பீப்புள்ஸ் வந்து அங்கே வருவாங்க. பக்கத்தில் வந்து லா காலேஜ் இருக்குது. லா காலேஜில் நிறைய தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் படிப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அக்கா அக்கான்னு சொல்லி அவ்வளோ பிரியமாக இருப்பாங்க. அந்த நாளெல்லாம் மறக்கவே முடியாது. பாப்பாவை முழுக்க முழுக்க வளர்த்தது அவங்கன்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா நான் அவள் ரொம்ப சின்ன பொண்ணு தான் அப்போம்போது, அவளுக்கு ஒரு வயசாக இருக்கும் போதே கடையை ஓப்பன் பண்ணியாச்சு. கடையில் யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா இந்த பசங்க தான் எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் நேரம் வந்து வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கூட ரொம்ப ஹைட்டாக தான் இருக்கும். பாப்பா வந்து நிறைய நேரம் வந்து அந்த ஸ்டெப்லேருந்து விழுந்து ரோட்டுக்கு ஓடிடுவான். கடையில் கூட்டமாக இருக்கிறவங்கள பார்ப்போமா பாப்பாவை பார்ப்போமா அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் வந்துச்சு. இதெல்லாம் தம்பிக்கு வரக்கூடாது அப்படின்றதுனால தான் சரி அவங்களும் கேட்ட உடனேயும் நாங்களும் வந்து கொடுத்துட்டோம். சரி ஓகே, இந்த சான்ஸ் வந்து நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும், அந்த நாளுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு விஷயமுமே பண்ணினேன். நான் ஷாப் பண்ணிட்டு இருக்கும்போதுமே எனக்கு பல்காக ஏதாவது அமௌண்ட் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் அமௌண்ட் கொடுப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து அமௌண்ட் வாங்கிக்கிறது. அப்புறம் வாரத்துக்கு அவங்க நூறுரூபா கட்ட சொன்னாங்க அப்படின்னா, வாரம்ன்றது கிடையாது, டெய்லி டெய்லி வந்து நூறுரூவா கட்டணும், பத்தாயிரரூபா வாங்கணும் அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அவங்க நூறுரூவா சொன்னாங்கன்னா நான் இரநூறுபாயாக கட்டுவேன். அப்போ எனக்கு வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும் இல்லையா. இந்த மாதிரி தான் நம்ம வந்து சேவிங்ஸ் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து நம்மளால் பண்ண முடியும். தனியாக எடுத்து வைப்போம், என்னைக்காச்சும் ஒரு நாள் பல்காக வரும் அன்னைக்கு எடுத்து வைப்போம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் எடுத்தே வைக்க மாட்டோம். டெய்லி டெய்லி பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து சேமிக்க முடியும். நம்மளோட சேவிங்ஸ் கொஞ்சமாவது இன்க்ரீஸ் ஆனாச்சு அப்படின்னா தான் நம்மளோட லாபம் பார்த்தோம் அப்படின்னா தானே அடுத்த ஸ்டெப்பை நோக்கி நம்ம எடுத்து வைப்போம். லாபமே பார்க்கல, ஏதோ வருது போகுது ரொட்டேஷன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அடுத்த லெவலுக்கு நம்ம போகவே மாட்டோம். வேற என்ன பண்ண அப்படின்னு கூட யோசிக்கவே மாட்டோம். இருக்கிறது போதும், வீட்டுக்கு வருதா அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுமே இருந்துச்சு. என்னோட ஹஸ்பண்ட் வந்து வீட்டு எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. நான் பண்ண விஷயங்கள் வந்து நான் பிஸ்னஸ் பண்ணேன் அப்படின்னா அது எனக்கு மட்டும்தான் முழுசு முழுசும். நாங்கள் வந்து கரெக்டாக கடன் அடைச்சோம். என்னோட இன்கம் அப்படின்னு சொல்லி வர்ற நேரத்தில் வந்து அங்கே பிஸ்னஸ் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. இதில் இன்னொரு விஷயமே நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணோம். கடை வச்சு நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னா அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான பணம் உங்ககிட்ட பாதியாச்சும் இருக்கா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போகிறது கரெக்டு. நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணுறதுக்கும் ஷாப் போய் பண்ணுறதுக்கும் நிறையா வித்தியாசம் வந்து இருக்குது. ஷாப் போனீங்க அப்படின்னா ஷாப்க்கான ரெண்ட்டை கொடுக்கணும், அங்கே இருக்கிற கரண்ட் பில் கொடுக்கணும், அங்கே இருக்கிற மெயின்டெனன்ஸ்க்கு ஆகிற செலவு கொடுக்கணும். இது எல்லாத்தையுமே எங்கே நம்ம எடுக்கணும்? நம்ம ஒர்க் பண்ணுற பிளேஸ்லேருந்து நம்ம ஏதாவது ஒரு ப்ராடக்ட் சேல் பண்ணோன்னா அதுலேருந்து தானே நம்ம எடுக்கணும். அப்போது அந்த ப்ராடக்டோட காஸ்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆயிரும். இதையுமேவும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. வீட்டில் வச்சு பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா வீட்டில் வச்சு பண்ணுறது தான் ரொம்ப பெஸ்ட்டான ஐடியா என்னை பொறுத்த வரைக்குமேவும். அது எப்போ ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஒரு இந்த வீட்டில் வச்சு இனிமேல் பண்ணவே முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன் வரும்போது மட்டும்தான் நம்ம அடுத்த ஸ்டெப்பை நோக்கி எடுத்து வைக்கணும். நிறைய விஷயங்கள் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம மிச்சம் இருக்கிறத வந்து பார்க்கலாம். நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளோட ஷேர் பண்ணுறேன். அப்போது இன்னுமே உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.